நண்பர்களே, பிரிண்ட் சாரியில வியாபாரம் பண்ணணுமா? என்னோட முதல் கேள்வி தான். இது ஏதோ ஒரு சாதாரண நிறைய யூடியூப் வீடியோஸ்க்குன்னு பார்த்து நீங்க போயிடாதீங்க. பொறுமையா நிதானமா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. என்னோட ஒரே ரிக்வெஸ்ட் அது மட்டும் தான். நம்ம கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனிலேருந்து நான் பேசுறேன். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி ரேட்ல ஜென்யூனான சர்வீஸ் உங்களுக்கு இங்க கிடைக்க போகுது. எந்த மாதிரி என்ன சொல்றது ஃப்ராடோ சீட்டிங்கோ அது இதுன்னு சொல்லிட்டு இங்க ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா எங்களோட மோட்டிவ் ஒண்ணுதான், கஸ்டமர் நம்ம கிட்ட ரெண்டாவது ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி நம்ம கிட்ட வரணும். அதுதான் எங்களோட மோட்டிவ். ஸோ ரொம்ப பேசாம நான் ஸ்ட்ரெயிட்டாவே சீக்கிரமா நம்மளோட கான்செப்டை சாரீஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்க போறேன். என்ன மாதிரி ரேஞ்சஸ் என்ன மாதிரி வெரைட்டிஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. இந்த ஐட்டமோட பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மகிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. பிரிண்ட்ல ஷீஃபான் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி வரப்போகுது. இதுவும் ரேஞ்சஸ் வைஸ் வெரைட்டிஸ் வைஸ் நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எதுக்காகவும் இந்த மாதிரி என்ன சொல்றது மூஞ்ச பார்த்து ரேட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு மார்க்கெட்ல பேசிடுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்மளோட ரேஞ்சு ஒன்று தான். எல்லாம் நீங்க ரீட்டைலரோ இல்லை ஹோல்சேலரோ இல்லை வீட்டுல இருந்து தன்னோட புது வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு இருக்கீங்களோ எல்லாத்துக்காகவும் ரேட்டு ஒன்று தான். இந்த சாரியோட பேர் பார்த்தீங்கன்னா கிரேப் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்க போகுது. இதை தவிர்த்தா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒகேஷனல் வியர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடைக்க போகுது. பாருங்க, ஏதாச்சும் நம்ம கிட்ட ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிடுவோம், இல்லைன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். அப்புறமா நாங்க உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம், ஐயோ இந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்க கேட்ட ப்ராடக்ட் இல்லை, ஆனா உங்க சிட்டில உங்க பிளேஸ்ல விற்க போற ப்ராடக்ட் விற்கிற ப்ராடக்ட் உங்களுக்கு நாங்க சஜஸ்ட் பண்ணுவோம். அந்த சஜஷன்ல இருந்து நீங்க எந்த ஐட்டம் சூஸ் பண்ணீங்களோ அது நாங்க டெலிவர் பண்றோம். ஸோ எங்களோட நான் சொன்ன மாதிரி மெயின் லட்சியம் ஒன்று தான், கஸ்டமர் நம்ம கிட்ட ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி அஞ்சாவது வாட்டி நம்ம கிட்ட வரணும். அதுதான் எங்களோட மெயின் ஃபோக்கஸ். அது தவிர்த்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பியூட்டிஃபுல்லா விஸ்காஸ் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வரப்போ வரப்போகுது ஃபேப்ரிக்கு. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். ரேஞ்சஸ் வைஸ் வெரைட்டிஸ் வைஸ் உங்களுக்கு பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். ஸோ என்ன சொல்றது, தாராளமா இங்க வந்து கூட நீங்க விசிட் பண்ணிட்டு இல்லைன்னா இங்க வந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ளஸ்ஸு இங்க வர முடியலன்னா கூட நீங்க தாராளமா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி கிடைச்சிரும் பியூட்டிஃபுல்லா. நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபேப்ரிக் உங்களுக்கு ஃபுல்லா ஓப்பன் பண்ணிட்டு சாரியை காமிக்கிறது என்னோட லட்சியம் ஒன்னே ஒன்று தான். எந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டோ இல்லை டேமேஜஸோ நம்ம சாரியில இருக்காது. ப்ளஸ் ஃபேப்ரிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே புனிதமாக உங்களுக்கு ஃபேப்ரிக் நல்ல அழகான ஃபேப்ரிக்ல இருக்கும். வாஷ்ல என்ன சொல்றது எந்த மாதிரி பிரச்சனையும் உங்களுக்கு கிடைக்காது. அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கொஞ்சம் இந்த மாதிரி சில்க் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்மகிட்ட பிரிண்ட் வெரைட்டில இருக்கு. ஜக்கார்ட் கான்செப்ட்ஸ்ல நீங்க பார்த்துன்னே இருங்க. இதுவும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போறேன். இது தவிர்த்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா பிராசோ அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஏகப்பட்ட கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நான் அந்த கான்செப்ட்ஸும் உங்களுக்கு நான் காமிப்பேன், நீங்க பாருங்க. பாருங்க ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான saree உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. முந்தில இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு டிசைன் வச்சிரும். ஃபேப்ரிக் வைஸ் வருஷா நீங்க பேசினே இருந்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா புனிதமான ரொம்ப அழகான ஃபேப்ரிக் நீங்க பார்த்துன்னே இருங்க. பிரிண்ட்ல இந்த மாதிரி லைட் வெயிட் ஃபேப்ரிக்லாம் போட்டு நாங்க என்ன சொல்றது வேலையெல்லாம் பண்ண மாட்டோம். நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டி கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா இதுல உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்கோட பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிடும். ஸோ நண்பர்களே, ஆறு ஏழு எட்டு பீசஸ் உங்களுக்கு எல்லாத்துலையும் கிடைக்கும். சிங்கிள் பீசஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை. செட் வைஸை தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். இந்த பிரிண்ட்ல பார்த்தீங்கன்னா four to five different section நம்ம கிட்ட வெறும் பிரிண்ட்ல இருக்கு. ஸோ பிரிண்ட்ல ரொம்பவே நீங்க நல்ல மார்ஜினோட வியாபாரத்தை நீங்க பார்க்கலாம். சப்போஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச் நம்ம கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு ரூபாயிலேருந்து பிரிண்ட்டுக்கான ஸ்டார்டிங் ரேஞ்ச் நம்ம கிட்ட ஆயிருது. ஆனா இந்த செக்ஷன்ல நம்ம கிட்ட சொல்ல போனோம்னா நூத்தி ஐம்பது, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட நம்ம கிட்ட கான்செப்ட்ஸ் இருக்கு. ஆனா நம்மளோட கேசரியாவோட saree நீங்க பாத்தீங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு இல்லைன்னா நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்கன்னா தாராளமா அதை நீங்க இரநூறு ரூபாய்க்கு இல்ல இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க தாராளமா விற்கலாம். நெக்ஸ்ட் கான்செப்ட்ஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கொஞ்சம் இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு காமிங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் கூட நம்ம கிட்ட இருக்கு. ஃபேப்ரிக் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரப்போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த ஆர்டிகளோட பேரு சாகர். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க தாராளமா கால் பண்ணிட்டு கேட்கலாம். ஏன்னா நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இதுலயும் இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு கொஞ்சம் நான் என்ன சொல்றது ஃபேன்சியா உங்களுக்கு ஐட்டம் காமிச்சுன்னு இருக்கேன். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்குங்க. ரொம்ப அவ்வளோ லைட் வெயிட்டா இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட உங்களுக்கு ஒரு தடவை நான் ஓப்பன் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வெரைட்டி காமிக்க போகுது பாருங்க. நல்ல பியூட்டிஃபுல்லான கொஞ்சம் நல்ல அழகா டிரான்ஸ்பரண்ட் மாடல்ல உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி ஒகேஷனல் வேர்க்கான கூட நம்ம கிட்ட சாரீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க.
ஃபுல்லா உங்களுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிற என்னோட லட்சியமே இதுதான். நீங்க பார்த்துனே இருங்க. ஸோ நண்பர்களே, அடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கான்செப்ட்ஸ்ல கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நிறைய பியூட்டிஃபுல்லான சாரீஸ்ல பாத்துங்க. இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம என்ன சொல்லுது, ரங்கோலின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல மீன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டென் டு ஃபிஃப்டீன் ஷாப்ஸ்க்கு நீங்க போகவே வேண்டாம். வெறும் one stop destination Kesaria textile கம்பெனியை விசிட் பண்ணாவே போதும். உங்களுக்கு டெக்ஸ்டைலுக்கான அத்தனை வெரைட்டி உங்களுக்கு அண்டர் ஒன் ரூஃப்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஸோ நண்பர்களே, இப்படியே நம்ம கிட்ட போயினே இருந்தியா நம்ம கிட்ட கேட்லாகோட ஐட்டம் கூட இருக்கு. பிரிண்ட்டுக்கான கேட்லாக் ஐட்டம் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. சீக்கிரமா அந்த கான்செப்ட்ஸை கூட நம்ம பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஒரு கேட்லாகுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி தாராளமா நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பாருங்க, நம்ம ஆர்டிக்கல் இந்த மாதிரி கிடைக்கும். அதை தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. ஆறு ஏழு எட்டு பீசஸ் எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குமோ அதோட கலரோட கான்செப்ட்ஸ் உங்களுக்கு இத்தனை இல்லை இந்த மாதிரி கேட்லாகோட ஐட்டம்ஸோட உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சேலம்லேருந்தோ இல்லை தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்தோ இல்லை திருச்சிலேருந்தோ இல்லை தஞ்சாவூர்லேருந்தோ எங்கேருந்து இருந்தீங்கன்னா கூட கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட அட்ரஸை சிட்டியை மென்ஷன் பண்ணுங்கள். ப்ளஸ் நீங்கள் எந்த வெரைட்டியை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கூட கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும் தான். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
आपका जो सिल्क का सेक्शन टू गुड Silk and cotton, pure cotton, बहुत बढ़िया सर।
सिल्क ना, thank you. अच्छा, अच्छा।
यहाँ पे मुझे दो तीन चीजें ऐसी दिखी ना जो मुझे बहुत बढ़िया लगा।
बस आप ऐसे ही सपोर्ट देते रहिएगा, आते रहिए।
आप अपना खुद का बिजनेस स्टार्ट कर रहे हैं या फिर ऑलरेडी बिजनेस है?
ऑलरेडी है।
ऑलरेडी है, तो यहाँ से आप परचेसिंग कर रहे हो तो आपको प्राइसिंग यहाँ की कैसी लग रही है?
बढ़िया लग रही है।
और क्वालिटी की बात की जाए तो एक नंबर है।
एक नंबर है।
आप यहाँ पे पहली बार विजिट कर रहे हैं या वो छठवीं बार हमारे पास ये कस्टमर आए हैं।
नहीं, मैं छठवीं बार आया हूँ।
ऐसा कंपनी तो बहुत है इधर, यहाँ आके तो एकदम बिल्कुल जो सोचा उससे अच्छा हुआ।
Okay,
really.
यहाँ के प्रोडक्ट बहुत अच्छे हैं, प्रोडक्ट क्वालिटी के हैं और यहाँ ऐसी बात नहीं है कि इस एक को अलग प्राइस बताए और एक को अलग बताए। हम यहाँ दो तीन बार आए हैं, हम बार बार आते हैं, यहाँ से प्रोडक्ट ले जाते हैं क्योंकि यहाँ की प्रोडक्ट की क्वालिटी अच्छी है और यहाँ की सर्विस बहुत अच्छी मिलेगी आपको।
क्वालिटी, कलेक्शन, ट्रेंड के हिसाब से सारे कपड़े यहाँ पर है।
जी, जी,
आप जो मूवीज में देख रहे हो वो आपको पहले यहाँ पर मिलेगा।
जी।
मैं खुद मूवी लाइन में हूँ तो मुझे पता है कि अगर करीना वो लहंगा पहन रही है जो कि नेक्स्ट ईयर पिक्चर आने वाली है, वो मेरे को यहाँ पर मिल गया पहले ही।
जी जी, बहुत अच्छे मैम, बहुत अच्छे।
तो बहुत ही अच्छा है, प्लीज प्लीज इसको विजिट करिए आप।
नहीं सर, जो वीडियो में दिखता है वो वाकई यहाँ भी है।
अच्छा।
और कहीं उससे ज्यादा है।
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।